ஹாய் பீப்புள்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடல் கன்னிகளை பற்றி பேச போகிறோம். ஓகேவா? ஓகே, கடல் கன்னினா என்ன, அதோட மகத்துவம் பற்றி நம்ம பேசுவோம். ஓகே, கடல் கன்னி என்றால் ஒரு இளம்பெண் என்று பொருள். என்னப்பா சொல்கிறீங்க, இளம்பெண்ணா கடல் கன்னினா? ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா கடலில் வாழும் ஒரு இளம்பெண் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து கடல் கன்னின்னு சொல்கிறோம். பல புராண கதைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கடல் கன்னி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேல் உடல் வந்து பெண்கள் பெண்ணாகவும் கீழ் உடல் வந்து மீனோட வாலாகவும் கருதப்படுகிறாங்க. ஆக்சுவலாக இந்த கடல் கன்னிங்கிற கான்செப்ட் ஒரு உண்மை கிடையாது. ஆனால் மனுஷனோட பண்பாட்டில் வந்து கதைகளில் வந்து காவியங்களில் வந்து இந்த கதைகள்லாம் வந்து புகதப்பட்டிருக்கு, கற்பனை கதைகளாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படி கற்பனை கதைகளாக சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் ரேடியோ கிடையாது, டிவி கிடையாது, கம்ப்யூட்டர்ஸ் கிடையாது, எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களும் கிடையாது. அப்போ நம்ம வீட்டு பீப்புள்ஸுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து பாட்டிகள் வந்து கதைகள் சொல்லுவாங்க. கடல் ஒன்றுன்னு ஒன்று பரந்த, அதாவது நீர் பரப்பு இருக்குது, அதில் வந்து மேல் உடல் பெண்ணாகவும் கீழ் உடல் வந்து மீன் வாலாகவும் இருக்கிற ஒரு உயிரினம் இருக்குது. அந்த உயிரினம் வந்து எவ்வளோ ஆபத்தானவை, எவ்வளோ கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறது மூலியமாக கடலுடைய ஆபத்துகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இப்படி கடல் கன்னி அப்படிங்கிற ஒரு புராண கதைகளை உருவாக்குனாங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம ஹிந்து புராணத்துலேயும் கடல் கன்னிங்கிற கான்செப்ட் ப்ராமிஸாக இருக்குது, ட்ரூவாக பீப்புள்ஸ் நம்புகிறாங்க. மச்ச அவதாரம் இருக்குல்ல, கிருஷ்ணரோட இடுப்புக்கு மேலே மனித அவதாரம், இடுப்புக்கு கீழே மீன் அவதாரம். ஸோ இந்த கான்செப்ட்லாம் நம்ம புராணங்கள்லையும் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடல் கன்னி அப்படிங்கிறது ஒரே இடத்துல தோன்றலை. இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ நாடுகள் இருக்குது. இந்த கடல் கன்னிங்கிற கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, நிறைய நாட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து பல புராண கதைகள்ல இருந்து எடுக்கப்பட்டு இதை வந்து ஒரு மெர்மைடு அப்படிங்கிற ஆங்கில மொழியில வந்து இதை மெர்மைடுன்னு சொல்றாங்க. அப்படின்னு ஒரு மெர்மைடு அப்படிங்கிற ஒரு புரா புராண கதையா வந்து இதை எழுதப்பட்டிருக்காங்க. அடர்காட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பழங்கால புஸ்தகத்துல, பழங்கால இதிகாசத்துல பாதி மனிதி, அதாவது பாதி பெண் உடல் பாதி மீன் உடல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து தெய்வமாக வணங்கியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிரேக்க புராணங்கள்ல சைரன்ஸ் அப்படிங்கிற ஒரு கடவுள் இருந்ததாகவும், பாதி மனிதன் பாதி கடல் பாதி கடல் உயிரினம் என்ற ஒரு உருவ வழிபாடு இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஐரோப்பிய கலாச்சாரத்தில், யூரோப், இந்த இங்கிலாந்து, பிரான்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான யூரோப் கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கடல் கன்னிகள் பாதி நன்மைகளையும் பாதி தீமைகளையும் வழங்கக்கூடிய ஒரு தெய்வங்களாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்திய கலாச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாகங்கள், வர்ணன்கள், கடல் தெய்வங்கள் என்று பல வகையான சூழல்களில் நம்ம வந்து இந்த கடல் தெய்வத்தை, இந்த கடல் கன்னியை நம்ம வணங்கியிருக்கோம். மேலுடல் பார்த்தீங்கன்னா மனித பெண்களாகவும், அதுக்கப்புறம் கீழுடல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் கன்னிகள் வந்து கீழுடல் பார்த்தீங்கன்னா செம் செங்கதிர் செங்கதிர் செதில்களாக ஆஹ் வாள்களாக, அதாவது மீன் வாள்களாக கூறப்படுகிறாள். இவள் முத்துக்கள் ஆபரணங்கள் அணிந்திருந்து கடலில் வந்து கடலில் கடலில் வாழும் உயிரினங்களை பாதுகாக்குகிறாள். கடலில் வாழும் உயிரினங்களை இவர் பாதுகாக்குகிறாள் அப்படின்னு நம்மளுடைய இந்திய புராணங்கள் சொல்லுதுங்க. இன்னொரு கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா கடல் கன்னிகள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கடல் உயிரினங்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம கடல்ல வரக்கூடிய மீனவர்களை பாதுகாக்கிறதும், கடல்ல ஏதாவது புயல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த கடல் கன்னிகள் வந்து ஒரு சகுனமாக கடலில் தோன்றி ஒரு சைனிங்காக, ஒரு சிம்பிள்ஸாக கடலில் தோன்றி மறைவதன் போன்ற ஒரு உள்ளார்ந்த அர்த்தங்களை ஏற்படுத்தி கடலில் ஆபத்துக்கள் வருகிறது வருகின்றன, ஆபத்துக்கள் வரப்போகின்றன என்பதை ஒரு சிக்னலாக, ஒரு சகுனமாக இந்த கடல் கன்னிகளை தெய்வமாக நம்ம வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு இந்த புராண கதைகள் சொல்லுது. மீனவர்களுக்கு கடல் டேஞ்சரஸ் சைன்ஸை வந்து மீனவர்களுக்கு கடல் ஆபத்துக்களை உணர்த்துகின்ற தெய்வங்களாக தோன்றப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் கடல் கன்னிகள் வந்து ஆஹ் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு உயிரினமாக கருதப்பட்டு வந்துட்டு வந்துட்டு இருந்திருக்கு. பல இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கடல் கன்னிகள் வந்து ஆபத்துகளாக வந்து கருதப்படுகிறது. ஆஹ் ஒரு இனிமையான பாடலை பாடி அங்க இருக்கிற கடல் மீனவர்களை வந்து பாறைகள்ல மோத வச்சு அவளை உணவா எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஏன் வந்து இந்த கடல் கன்னிகள் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீமைகளான செயல்கள் வந்து ஏன் பண்றாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடல் உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காக கடல் கன்னிகள் செய்யற செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவ வந்து கடல் உயிரினங்களை பாதுகாக்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி பல புஸ்தகங்கள் வந்திருக்கு. ஓகேவா? அந்த பல புஸ்தகங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கடல் கன்னிகளை வந்து மனிதர்கள் போல வாழ ஆசைப்படுகிறாள் அப்படின்னும், மனிதர்கள் போல வாழ ஆசைப்படுகிறாள் என்றும், அதனால தன்னுடைய கடல் பகுதிக்கு வருகிற மனிதர்களோட காதல் வயப்பட்டு அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களோட வாழ்க்கையில் துன்பம் இன்பம் ஏற்படுத்தி அவள் வந்து மனித வாழ்வை வாழ ஆசைப்படுகிறாள் என்று ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகம் வந்து the little mermaid அப்படிங்கிற ஒரு பெரிய புஸ்தகம். இந்த புஸ்தகம் வந்து அந்த காலத்துல அவ்வளோ பிரபலமா வந்து சேல் ஆயிருக்கு. இந்த கடல் கன்னிகள் பார்த்தீங்க அப்படின்னா முழு நிலவு பௌர்ணமி அன்னைக்கு இந்த கடல் கன்னிகளை வந்து கடல்ல வெளிவருவதாகவும் வெளிவந்து மக்களை விழுங்குவதாகவும் கடலை கடல் உயிரினங்களிடமிருந்து கடல் உயிரினங்களை பாதுகாப்பதாகவும் இவ்வாறு சொல்லப்பட்டு கதைகளாக பிணையப்பட்டு சொல்லப்பட்டு வந்திருக்கு. இது எதுக்காக இப்படி சொல்றாங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகள் வந்து கடல்ல வந்து நம்ம டிராவல் பண்ணும்போது பாதுகாப்பாக டிராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இது மாதிரியான கதைகளை வந்து படைச்சிருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய தமிழ் பண்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஓகே. இப்போ மக்கள் வந்து ஏன் வந்து கடல் கன்னிகளை நம்புனாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துல கடல்ல வந்து கடல்ல மட்டுமே வாழக்கூடிய மக்கள் வந்து நிறைய உயிரினங்களை பார்த்துருப்பாங்க, நேருக்கு நேர் பார்த்துருப்பாங்க, பென்குயின்ஸ் பார்த்துருப்பாங்க, டால்ஃபின்ஸ் பார்த்துருப்பாங்க, இப்படி நிறைய உயிரினங்கள் பார்த்துருப்பாங்க. இந்த உயிரினங்களோடவும் அதுக்கப்புறம் இவங்க வந்து தன்னோட மனைவி வீட்டார்களை வந்து நிலத்துல விட்டுட்டு கடல்ல வந்து கடல்ல கடல்ல வந்து தொழில் செய்ய வந்திருப்பாங்க. அவங்களுடைய காதல் கற்பனை கதைகளையும் இந்த பென்குயின்ஸ், டால்ஃபின்ஸ் போன்ற மீன்களையும் கலந்து ஒரு கற்பனை கடலாக இவங்க வந்து ஓவியம் தீட்டியிருக்காங்க. இதன் மூலியமா தான் இந்த கடல் கன்னிகள் ஆஹ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கடல் தெய்வங்கள் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெய்வம் இந்த கடல் கன்னிகள் வந்து கடலை பாதுகாக்கிற உ- கடல் உயிரினங்களை பாதுகாக்கிற ஒரு ஒரு சீ காடா சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் உயிரினங்கள் இருந்துதான் நம்பப்படுது. அந்த கடல் உயிரினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கள் போல வா மனிதர்கள் போல வாழ ஆசைப்பட்டு ஒரு இனிமையான பாடல் பாடி மனிதர்களை மயக்கி மனிதர்களோட இன்ப துன்பங்களோட வந்து ஆஹ் வாழ்ந்திருக்கு அப்படின்னு பல கதைகள் வந்து பிணையப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் உண்மை நம்புறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது இப்ப இந்த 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 மாதிரியான மாலுமிகள், அதாவது கடலில் கடலில் பழைய பயணம் செய்து பல மாதங்கள் கடலிலே பயணம் செய்யும் மக்களை நம்ம மாலுமிகள் என்று சொல்றோம். இந்த மாலுமிகளை இந்த பிணையப்பட்ட கற்பனை கதைகளை வந்து எப்படி மக்கள் நம்புனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் குறைபாடுனால. என்ன அறிவியல் குறைபாடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் வந்து இந்த டால்ஃபின்ஸை பார்த்துருப்பாங்க, பெண்குயின்ஸை பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கறதுனால என்ன ஆச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கடல் அப்படிங்கிறது ஒரு மென்மையான ஒரு ஒரு அமைப்பு. இந்த மென்மையான அமைப்பு ஆபத்துக்கள் நிறைந்தது. இதை ஒரு பெண்ணோட கம்பேர் பண்றாங்க. பெண்கள் மட்டும்தான் கிரியேஷன் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி வச்சிருக்காங்க. அவங்களால மட்டும்தான் படைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணங்கள் இருக்கு. இதனால கடல் அப்படிங்கிற இந்த உயிரினத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கடல் கன்னிகள் அப்படிங்கிற உயிரினத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண் வடிவம் கொடுக்கப்பட்டது. கடலோட இன்ப துன்பங்களை வர்ணிக்கிறதுக்காகவும் கடலில் உள்ள இன்ப துன்பங்கள் நிறைந்த ஆபத்துகளை வந்து மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகவும் வந்து இந்த கடல் கன்னிகள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த புக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கடல் கன்னிகள் அந்த காலத்தில் புக்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஒன்லி புக்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. இந்த புக்ஸில் வந்து the little mermaid அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் வந்து கடல் கன்னிகளோட இன்ப துன்ப வாழ்க்கைகளை வந்து சொல்லக்கூடிய வந்து தருணங்களை வந்து விரிவாக எழுதப்பட்டிருக்கு. இந்த புக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் டெக்னாலஜியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்னி அனிமேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடியோ ஸ்டார்ட் ஆனுச்சு. அவங்க வந்து நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க, நிறைய மூவிஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மூவிஸில் நிறைய கடல் கன்னிகள்ங்கிற கதா கதாபாத்திரங்கள் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடல் கன்னிகள் அப்படிங்கிறது இன்னமும் என்ன நம்புறாங்க அப்படின்னா, கடல் கன்னிகள் வந்து ஆஹ் கடலில் இருக்கிற நன்மைகள் தீமைகள் ஆபத்துக்களை வந்து ஆஹ் உணரக்கூடிய சக்தி பெற்றவர்கள். அவர்களால் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு positive sign and negative sign கிடைச்சி நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம உயிர் காத்துக்கொள்ள வந்து அவங்க வருவாங்க அப்படின்னு அவங்க அவங்க அவங்கள கடல் கன்னிகளை வந்து ஒரு க ஒரு கடவுளாக வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த கடல் கன்னிங்கிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக வந்து இன்னும் யாரும் இந்த உலகத்துல வந்து நிரூபிக்கலைங்க. ஓகேவா? இந்த கடல் கன்னிங்கிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக யாரும் ஒன்றும் நிரூபிக்கல. ஆனால் வந்து இது ஒரு கற்பனை கதையாகவே இன்னும் இந்த காலத்துல தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. என்னதான் கடல் கன்னி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இல்லைனாலும் இந்த ஆயிரம் ஆயிரம் வருஷமா, நூறு இரநூறு வருஷமா இல்லைங்க, ஆயிரம் ஆயிரம் வருஷமா வந்து இந்த கடல் கன்னிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து மர்மங்கள் இருப்பதாகவும் இது வந்து லிட்ரேச்சர் இலக்கியத்திலையும் புஸ்தகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா புஸ்தகத்திலையும் குழந்தைகளோட ஸ்டோரியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் கன்னிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நிஜ உலகத்துல உயிரோட வாழ்ந்து கொண்டே வருகிறது. மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மனித பண்பாட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு அழகானதாகவும் முக்கியமானதாகவும் கடல் ஆபத்துகளை உணர்கின்ற ஒரு நன்மை தீமைகளை விலக்கி விள நன்மை தீமைகளை எளிதாக விளக்குகின்ற ஒரு முக்கிய கலாச்சார சின்னமாக கடல் கன்னிகளை நம்ம பார்க்கிறோம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.